காய்ஸ், நான் தான் Summi's Lifestyle Sumathi பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நேற்று வந்து எனக்கு நேற்று வந்து எனக்கு உடம்பு சரியில்லை. அதனால் வந்து என்னால் வீடியோ கேப்சர் பண்ணவே முடியல, எந்திரிக்கவே முடியல. அதனால் நான் படுத்திருந்தேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து டே டூ வந்து ஹெல்த்தியாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி மார்னிங் எந்திரிச்ச உடனே நான் வந்து ஹாட் வாட்டர் எடுத்துக்கிட்டு தான் வந்து இன்றைக்கி இது பண்ணேன். நேற்று வந்து இது பண்ணதுனால அப்படியே தான் வெயிட் மெயின்டைன் ஆகுது. இன்றைக்கி என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மார்னிங் எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்கில் வந்து சூடாக தண்ணி குடிச்சிட்டேன். இது ஃபுல்லாக வந்து ஒரு கால் லிட்டருக்கு மேலேயே வரும். நான் வந்து எந்திரிச்சோன்னே குடிச்சிட்டேன். ரொம்ப சூடாக இல்லை, ஓரளவுக்கு சூடாக, அதாவது நல்லா புகை வர அளவுக்கு சூடாக வந்து நான் குடிச்சிட்டேன். ரொம்ப வெது வெதுப்பாகவும் காலையில் எந்திரிச்சோடனே குடிக்கக்கூடாது. ரொம்ப சூடாக குடிச்சிட்டிங்கன்னா நல்லா எஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து டீ வச்சு எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு பாஸ்தா கேட்டிருந்தாங்க. அதனால் பாஸ்தா செய்யலான்னு பாஸ்தா செய்ய ரெடி பண்ணிட்டேன். இது வந்து நீள நீளமாக இருக்கிறது, என் பொண்ணு ரவுண்டாக இருக்கிறது தான் கேட்டாள். அது வந்து சரி கடையில் வந்து மாற்றி வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் இதையே செஞ்சு கொடுக்கலான்ட்டு செஞ்சு கொடுத்துட்டேன். இது வந்து தங்கச்சிக்கும் குழந்தைங்களுக்கும் மார்னிங் சாப் எங்கள் வீட்டுக்காரர் இந்த ப இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் சுத்தமாக சாப்பிடவே மாட்டார். நம்ம எவ்வளோ தான் வந்து குண்டாக இருந்தாலும் அவர் ஒல்லியாக இருக்கார்ல, அதனாலேயே வந்து அவர் என்னென்ன சாப்பிட மாட்டாருன்னு அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் மதியத்துக்கு வந்து கொஞ்சம் சுண்டல் வைக்கலான்னு சொல்லிவிட்டு அதையும் ஊற வச்சிட்டேன். மதியமாக வந்து வேக வச்சுக்கலாம், கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு கடைக்கு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து போகிறப்பயே கொஞ்சமாக வந்து க்ரீன் டீ பேக்கெட்லாம் அங்கே ஊர்லேருந்து வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் கொஞ்சம் போட்டு டெய்லியும் குடிச்சிடலான்ட்டு ஒரு பேக்கெட் எடுத்து வச்சுட்டு நான் இதை வந்து ரெண்டு டைம் வந்து யூஸ் பண்ணி குடிப்பேன். ஒரு டைம் நல்லா கசப்பாயிருதுங்களா, அதனால் அதை எடுத்துகிட்டு ரெண்டாவது டைமும் நான் அதை வந்து வச்சு யூஸ் பண்ணிப்பேன்.
ஜீரக தண்ணியே குடித்து போர் அடிக்கிறதுக்கு இதையும் கொஞ்சம் குடிச்சிட்டா நல்லாயிருக்கும்னு நினச்சிட்டு தான் நான் இதை வாங்கிட்டு வந்தேன். இதில் குறையுமா குறையாதாங்கிறது எனக்கும் தெரியல. நான் ஆனால் யூஸ் பண்ணப்போல்லாம் குறையலங்க. இதுதான் யூஸ் பண்ணேன் மொதல். இப்போ வந்து கொஞ்சம் தெளிவாகி நிறைய இதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணேன். இப்போ வரப்போ ஊர்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் நான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் மதிய காலையில் சாப்பாடுக்கு வந்து நான் முலாம்பழம் தான் எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு பழம் மட்டும் சின்னதாக இருந்துச்சு, அதை மட்டும் எடுத்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சிட்டேன். மதியத்துக்கு வந்து சாப்பாடு சூடாக வச்சுக்கிட்டு நேற்று வச்ச சிக்கன் இருந்துச்சு, அதையும் வச்சுட்டு சுண்டல் வேக வச்சுருந்தேன், அதையும் வந்து எடுத்துக்கிட்டேன்.
அவ்வளோதாங்க. நான் இப்போ தான் வந்து ஷாப்லேருந்து வந்தேன். என்னால் எனக்கு வந்து இப்போது ஈவினிங் வந்து நான் எதுவுமே எடுத்துக்கல. நான் வந்து வெறும் சுடு தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்டொமக் பெயின் இருக்கனால வந்து நான் எதுவுமே எடுத்துக்கல. நைட்டுக்கு டின்னரே நான் எடுத்துக்கல.
கிவி மட்டும் இருந்துச்சு. ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் தான் இப்போ வந்தோன்னே சாப்பிட்டேன், வேறு எதுவுமே எடுத்துக்கல. அவ்வளோதாங்க. இன்றைக்கி நான் வந்து இதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணேன். இன்றைக்கி வந்து நாலு லிட்டர் தண்ணி தான் என்னால் குடிக்க முடிஞ்சிச்சு, அது மட்டும் தான் குடித்தேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து டேவில் நல்லா சிறப்பாக முடிஞ்சிச்சு. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. நாளைக்கு நான் என்னென்ன பண்ணுறேங்கிறத நாளைக்கு நம்ம வந்து பார்க்கலாம் வீடியோவாக. அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.